அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பலதரப்பட்ட சோதனைகளை அல்லாஹு தஆலா தந்தாலும் ஜீரணிக்க முடியாத, மனம் ஒப்பாத ஒரு சோதனையாக அற்ப ஆயுளில் மரணம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பிரியத்திற்குரிய நமது குடும்பத்தார்கள் சிறிய வயதில் இறந்து போகும்போது அவர்கள் எவ்வளவோ கனவுகளை சுமந்திருப்பார்கள், கற்பனைகளை சுமந்திருப்பார்கள். அது இடையிலேயே முறிந்து விடக்கூடிய, அவர்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பொசுங்கி ஒன்றுமில்லாமல் ஆகக்கூடிய ஒரு சூழல். அதே போல் அவர்களை பெற்றெடுத்த தாய் தகப்பனுடைய நிறைய எதிர்பார்ப்புகள், அவர்களை பற்றியுள்ள திட்டங்கள், வாழ்க்கை வட்டங்கள் அனைத்துமே ஒன்றுமில்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல். அற்ப ஆயுள் மரணம் என்பது ரொம்ப கொடுமையான ஒன்று. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான புதல்வி அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அற்ப ஆயுளில் தான் மரணம் அடைந்தார்கள். துயரம், துக்கம். 26 வயது என்பது வாழ வேண்டிய வயது. அந்த வயதில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் இருந்து அவர்களை பிரித்தார். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு என்ற அவர்களுடைய அருமையான பிள்ளைகள், இந்த ரெண்டு பிள்ளைகளும் அடைந்த துயரத்திற்கு அளவே இல்லை. அதே போல் அவருடைய அன்பு கணவர் அலி ரலியல்லாஹு அவர்கள் அழகான ஒரு வாழ்க்கை ஓவியமாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்து திடீரென வஃபாத்தானது அவர்களால் ஜீரணிக்க முடியவே இல்லை. சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாக்கு. அதே போல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு, அபூ உபைதா ரலியல்லாஹு, இந்த இருவருமே அற்ப ஆயுளில் மரணமடைந்தார்கள், காலரா நோயினால் மரணமடைந்தார்கள் என்பதை நம்மால் ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அற்ப ஆயுள் மரணத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த அற்ப ஆயுள் மரணத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து நீண்ட ஆயுளை நமக்கும் நம்மை சார்ந்த மக்களுக்கும் தர வேண்டுமாயின் நாம் என்ன செய்வது என்று பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட ஆயுளுக்கு சில காரியங்களை செய்ய சொன்னார்கள். அதிலே முதலாவது காரியம் சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழ்வது. எல்லா சொந்த பந்தங்களின் மீதும் அன்பு செலுத்துவது, தாய் தகப்பனின் மீது அன்பு செலுத்துவது, தாய் வழி சொந்தங்கள், தந்தை வழி சொந்தங்கள், மனைவி அல்லது கணவன் வழி சொந்தங்கள், அவர்கள் மீது மிகுந்த அன்பு செலுத்துவதும் நீண்ட ஆயுளை தருகிறது. அதற்கு பிறகு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த ஒரு பெரிய பொக்கிஷம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒரு அற்புதமான துவா, திடீர் மரணத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய துவா. என்ன துவா? ஸ்கிரீனிலும் தருகிறேன், சொல்லவும் செய்கிறேன். எழுதி வைத்துக் கொண்டு இந்த துவாவை நீங்கள் மரணமிடுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபுஜாஅத்தில் மௌத். எங்கே சொல்லுங்கள்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபுஜாஅத்தில் மௌத். யா அல்லாஹ், திடுதிப்பென்று ஏற்படக்கூடிய, யா அல்லாஹ், திடுதிப்பென்று ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், திடீரென ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துவாவை அதிகம் செய்து விட வேண்டும். எப்போதெல்லாம் செய்யலாம்? அசர் தொழுகைக்கு பிறகு செய்ய வேண்டும். எத்தனை முறை செய்யலாம்? எத்தனை முறைனாலும் செய்யலாம். குறைந்த பட்சம் 3 முறை இந்த துவாவை மடக்கி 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 ஓதுவது திடீர் மரணத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. இன்னொருவருக்கு அது போல மரணம் வரக்கூடாது, நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படி ஏற்படக்கூடாது, நம்முடைய சொந்த பந்தங்களில் இன்னென்ன நபர்களுக்கு ஏற்படக்கூடாது என்று நீங்கள் நினைத்தீர்களேயானால் அவர்களுடைய உருவத்தை உங்களுடைய நெஞ்சில கொண்டு வரணும். உதாரணமாக நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை அது அற்ப ஆயுளில் மரணமாவதிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டுமாயின் என் மகன் அப்துல்லா அல்லது என் மகள் ஆமினா, என் மகன் இப்ராஹிம் அல்லது என் மகள் ஃபாத்திமா அப்படின்னு சொல்லி உங்களுடைய மகள் அல்லது உங்களுடைய மகன். அப்போ நீங்க பெரியவங்களா இருக்கிறீங்க, நீங்க பெரியவங்களா இருக்கிற பட்சத்துல பேரம்பேத்திகளை மனதில் வைத்து கூட என்ன செய்யலாம், இந்த துவாவை செய்யலாம். திரும்பவும் நாம் சொல்றோம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபுஜாஅத்தில் மௌத். திடீர் மரணத்திலிருந்தும் பாதுகாக்கும், நிறைய ஆயுளையும் கொடுக்கும், நீண்ட ஆயுளையும் கொடுக்கும். நல்ல சொந்த பந்தங்களை ஆதரித்து வாழும்போது, யாருடைய பகமைக்கு நீங்கள் ஆளாகாமல் இருக்கும்போது, அதோடு சேர்ந்து இதுவும் கலந்து உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஆயுளை அதிகப்படுத்தும் என்பது ஹதீஸினுடைய ஞானமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நிறைய ஆயுள் கொடுக்கப்படும் போதுதான் நிறைய சாதனைகளை செய்ய முடியும். நிறைய ஆயுள் நம்ம எதிர்பார்க்கறது உலகத்துல வசதி போகமா வாழணும், உல்லாச வாழ்க்கையை நீண்ட காலம் வாழணுன்றதுக்காக சொல்ல வரல. நல்லறங்களை தொடர்ந்து செய்வதற்கு நீண்ட ஆயுள் ஒரு காரணமா இருக்கும். தான தர்மங்கள்ல கொடிகட்டி பறக்கிறாரு, அப்ப அவருக்கு வந்து நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டாதான் அவரால் வந்து என்ன செய்ய முடியும், இந்த தர்மங்களை வளர்க்க முடியும். ஒரு கல்வி ஸ்தாபனத்திற்கு ஆசிரியராக இருக்கிறார், அவர் நீண்ட காலம் வாழ்ந்தாதான் அவருடைய கல்வி ஸ்தாபனத்தில் பயிலக்கூடிய மாணவர்களை ரெட்டிப்பாக்க முடியும், அவர்களை திறமையானவர்களாக உருவாக்க முடியும். ஒரு குடும்ப பொம்பளையா இருக்கிறாங்க, வீட்டில் உள்ள அத்தனை காரியங்களையும் தலையில போட்டுக்கிட்டு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க தனக்கு நீண்ட ஆயுள் இருக்கும்போது மட்டும்தான் அந்த காரியங்களை தொடர்ந்து அவங்களால செய்ய முடியும். அப்ப நீண்ட ஆயுள் அப்படின்றது அல்லாஹ்வுடைய பரக்கத்தான ஒன்று, அல்லாஹ்வுடைய நேமத்தான ஒன்று. அப்படி இருக்கையில அந்த ஆயுளை நாம் கேட்டுக்கொள்வதில், அந்த ஆயுளை திரும்ப திரும்ப இறைவனிடத்திலே மன்றாடி பிச்சையாக கேட்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனா அதற்கு தக்கவாறு நம்முடைய வாழ்க்கை ஸ்டைலை மாற்றிக்கிறணும். யார் மேலேயும் பகமை பாராட்டக்கூடாது, அதிகப்படியான கோபம் கூடாது, உடலுக்கு ஒவ்வாமை தரக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, உடற்பயிற்சி தேவை, இதெல்லாம் இருக்கணும். வெறுமனே திக்ர ஃபிக்ர மட்டும் ஓதிட்டு உடலை கண்டுக்காம விடுறது அல்ல. ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும், நிறைய நேரம் தூங்கணும், அல்லாஹ்வுடைய இபாதத்தில் இருக்கணும், யாரிடத்துலையும் பகமை பாராட்டக்கூடாது. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா துவேஷிகளுக்கு அல்லாஹ் தஆலா அற்பாயுள் மரணத்தை கொடுப்பான். எல்லாரையும் நான் சொல்ல வரல, சில மக்களை நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய கோபம், அவங்களுடைய சினம், அவங்களுடைய பகமை உணர்ச்சி அவங்கள நிம்மதியாகவே வாழ விடாது. பொறாமை பிடிச்சி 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 அவங்க வாழ வேண்டிய அந்த பருவத்தை இழந்து அற்பாயுளிலேயே மரணம் அடைந்துருவாங்க. நிம்மதியான முறையில எல்லாரும் நல்லபடியா வாழணும், நானும் நல்லபடியா வாழணுன்ற தூர நோக்கு சிந்தையோடு வாழ்றாங்க பாருங்க. இந்த மக்களுக்கு அற்பாயுள் மரணத்திலிருந்து பாதுகாப்பு கிட்டுகிறது, பாதுகாப்பு கிட்டுகிறது. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அற்பாயுள் மரணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழ்வது, தாய் தகப்பனுக்கு ஹிதுமத் செய்வது, இந்த துவாவை ஓதுவது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபுஜாஅத்தில் மவுத் அப்படின்ற இந்த துவாவை பர்டிகுலராக தொடர்படியாக ஓதிக்கொண்டே இருப்பது. இப்படி தொடர்ந்து செய்யும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீண்ட ஆயுளோடும் அந்த ஆயுளில் பரக்கத்தோடும் நம்மை வாழ வைக்கிறான். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நாம் கேட்ட நாட்ட திட்டங்களை எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடிக்கிற பட்சத்தில் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பிற மக்களுக்கு நீங்கள் பகிருங்கள். ஒரு நன்மையான காரியத்தை பிற மக்களுக்கு நீங்கள் ஏற்றி வைத்து அதை அவர்கள் ஃபாலோ செய்யும் போது அந்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கும் நசீபாக்குகிறான். அல்லாஹ் உங்களுக்கு நமக்கும் நீண்ட ஆயுள், நிறைவான சுகம், நித்தியமான ஆரோக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக.